எங்க போய் டிராவல் பண்ணி அவரை கூட்டு வரீங்க சார்? யாரெல்லாம் அவங்க கூட வராங்க?
பாப்பாரப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் இந்த பாப்பாரப்பட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் உள்ளுக்கு ஊருக்குள்ளே அதில் ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும். அந்த இடத்துக்கே வந்தார். நம்ம சிலோனுக்கு போகிற மாதிரி, ஹாஸ்பிட்டல் சிலோனுக்கு போகிற மாதிரி தான் கூப்பிட்டு வரோம். கூப்பிட்டு வரும்போது அரெஸ்ட் பண்ணுறோம். பாப்பாரப்பட்டியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தள்ளி தான் அரெஸ்ட் பண்ண போகிறோம். பட் ஆனால் பாப்பாரப்பட்டி ஊருக்குள்ளே இருந்து தான் கூப்பிட்டு வரோம்.
ஸோ பொதுவாக வந்து வீரப்பன் வந்து எதனால சந்தேகப்படக்கூடிய ஒரு நபராக காவல்துறையில் சொல்லுவாங்க. எதனால சந்தேகப்படுவார், யாரனால சந்தேகப்படுவார்? அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு இலங்கை சேர்ந்தவர் மாதிரி அங்கே போயிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே ஒரு சந்தேகம் வரலையா? இலங்கை தமிழ் பேசுனீங்களா அவங்ககிட்ட?
இல்லை இல்லை, சரி, இலங்கை தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன் நான், எப்போ பேசுவேன். நேட்டிவ் எனக்கு தூத்துக்குடி மாவட்டம் தான் சொல்லி தான் போகிறேன். தூத்துக்குடி மாவட்டம், பட் எல்டிடிக்கு வேண்டிய ஆளுங்க மாதிரி தான் போகிறோம். அங்கேருந்து கூப்பிட்டு வரோம். அதாவது சிலர் வந்து ஒருத்தர் சின்ன விஷயம் செஞ்சுட்டா கூட அவரை பெருசுபடுத்தி பெருசுபடுத்தி க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் ஒரு வீரப்பன் இருந்தார், அவர் திறமையானவர், திறமையானவராக இருக்கலாம், எல்லாம் யாரும் பிடிக்க முடியல. காடு அவர் வந்து நல்லா தெரியும், அவர் அதில் ஒன்றும் நோ டவுட் அட்டால். அவர் வந்து காட்டுக்குள்ளே எல்லாமே இருந்தது தான் இதில். ஆனால் இந்த போலீஸ் போகும்போது அந்த பறவைகள்லாம் பறக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, கூட்டமாக வராங்களா சிங்கிளாக வராங்களா, இது அவருடைய ஐடென்டிஃபிகேஷன். அதனால வந்து ரொம்ப வரமாட்டார், சந்தேகப்படுவார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணல. அதற்கு வல்லவனுக்கு வல்லவனும் இருப்பாங்கல்ல. நான் எப்பவுமே திறமசாலியாக இருக்க முடியாதுல்ல, என்னை விட திறமசாலியும் இருப்பாங்கல்ல. அதில் என்னைக்காவது யாராவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணும்போது அது இதாகும். அதனால் அவர் எல்லா நேரமும் அவர் விஜிலண்ட்டாக இருக்கார், எல்லா நேரமும் திறமை ஹியூமன் பீயிங் தானே, எரர் வரத்தானே செய்யும். அது மாதிரி அன்னைக்கு அவரை பொறுத்த வரைக்கும் எந்த சந்தேகமும் வரல, முழுசாக நம்பிட்டார். நானும் கூப்பிட்டு வந்தேன். அரெஸ்ட் பண்ணும்போது அரெஸ்ட் பண்ணியிருந்தால் பிடிச்சி கொண்டு வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்க போகிறோம். பட் அரெஸ்ட் பண்ணதுக்கு அவர் ரெடியாக இல்லை, ஃபயர் பண்ணார். திருப்பி ஃபயரிங் ஆனதில். பட்
நீங்கள் அவரை அழைச்சிட்டு வரும்போது வீரப்பன் உங்களோட ஏதாவது உரையாடல் பண்ணாரா, பேசினாரா?
இல்லை, நாங்கள் ஆம்புலன்ஸ் மாதிரி தான் வண்டி, பட் பெண்ணால் தான் உட்காந்துருந்தார், நான் முன்னால் உட்காந்துருந்தேன். டிரைவர் சீட்டில் பக்கத்தில் நான் உட்காந்து, அதில் ஆம்புலன்ஸ் மாதிரி அடப்பு இருக்கும்.
அதுவும் ஒரு திட்டமிடல் என்கவுண்டர் தானா?
இல்லை, திட்டமிடல் என்கவுண்ட் நான் அதான் சொல்றேன், அரெஸ்ட் மட்டும்தான் திட்டமிடுவோம்.
ஆனால் பல குற்றச்சாட்டுகள் வந்து மனித உரிமை மீறல் அப்படிலாம் நிறைய
மனித உரிமை மீறல்னு யாரு இருக்குது, நான் அதை வச்சு பின்னால் வரேன். பட் ஆனால் திட்டமிடுதல் ஒன்லி ஃபார் அரெஸ்ட். கவுண்டருக்கு வந்து அவங்க பண்ணுனா நாங்கள் கவுண்டர் எடுப்போம், அவ்வளோதான். செல்ஃப் டிஃபென்ஸ் இதுதான். ரெண்டையும் மெர்ஜ் பண்ண முடியாது. திட்டமிடலாம் கிடையாது. என்கவுண்டருக்கு யாரும் திட்டமிட மாட்டாங்க.
இல்லை, இந்த வீரப்பன் என்கவுண்டர் நடந்த டைமில், வீரப்பன் என்கவுண்டர் செய்யப்பட்ட பிறகு காவல்துறையினர் நிறைய பேர் கொண்டாட்டம் பண்ணாங்க. ஒரு வீரப்பனை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு. ஒரு உயிரை அழித்த பிறகு அந்த கொண்டாட்டம் என்பது சரிதானா?
அவர் மனிதர்னு ஒத்துக்கிட்டா தப்பு. அவர் மனிதர் இல்லை. 100 போலீஸ்காரங்களை கொன்ன பிறகு அப்போ அவருக்கு அந்த இது இல்லைல்ல. அதாவது ஒரு வார்ஃபீல்டு வந்துன்னா போர்க்களத்தில் ஏது ஒப்பாரி? போர்க்களம்னு வந்துட்டா சண்டை வரத்தான் செய்யும், சத்து தான் ஆகணும். அது தப்புன்னு பழைய காலத்தில் மன்னர்கள் காலத்துலலாம் வந்து வீட்டிலேருந்து வழி அனுப்பி தான் வைப்பாங்க. நம்ம செத்துட்டா அது தப்புன்னு சொல்ல முடியுமா? ஜெயிச்சுட்டோன்னா சந்தோஷமாக கொண்டாடுறது இல்லையா? தப்பு இல்லைல்ல.
சார், வீரப்பன் பிடிக்கிறதுக்கு அந்த ஸ்பெஷல் டீமில் உங்களை தேர்வு செஞ்சதுக்கு என்ன காரணம் சார்?
அது தேர்வு செய்த அதிகாரிகிட்ட தானே கேட்கணும். தேர்வு செய்த அதிகாரிகள்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை, என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னால உங்களை தேர்வு செஞ்சாங்களா?
இல்லை, என்கவுண்டருங்க ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிறது என் பேர் கிடையாது. என் பேர் வெறும் வெள்ளைத்துரை தான் சார். என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்களோ ஒழிய அது என் பேரே கிடையாது. அதனால் அதுக்காக இருக்காது. அந்த நம்ம உருவத்தை பார்த்து கூட செலக்ட் பண்ணிக்கலாம். போலீஸுங்கிற மாதிரி தெரியக்கூடாது அப்படிங்கிறனால கூட இருந்திருக்கலாம். அது வந்து என்னை யார் செலக்ட் பண்ணாங்களோ அந்த அதிகாரிகள்கிட்ட தான் கேட்கணும்.
எனக்கு ரொம்ப சவாலான ரவுடி அப்படின்னா யார் சார்?
சவாலான ரவுடி ரொம்ப இதில் இருந்தது அயோத்தி தாதா வீரமணி தான்.
என்ன காரணம் சார், எப்படி சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, அவன் நாட்டுக்குள்ளே இருக்கிறான், அவன் இடம் அது. அல்ல அவனுக்கு வந்து அவன் கஷ்டம் தானே. மற்றதுல இப்போ அவரெல்லாம் வீரப்பனெல்லாம் காட்டுக்கு வெளியே கொண்டு வந்தாச்சுன்னா ஒரு பலம்னு சொல்லுவாங்க. முதல்ல தண்ணிக்குள்ளே கிடக்கிற வரைக்கும் தான் பலம். கரைக்கு வந்துட்டுனா அந்த முதலையால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் காட்டை விட்டு நாங்கள் வெளியே கூப்பிட்டு வந்துட்டோம். அவரே பாப்பாரப்பட்டி ஊருக்குள்ளே வந்துட்டார். பாப்பாரப்பட்டி ஊருக்குள்ளேருந்து எங்கள் கூட வந்துட்டார். இதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஏன்னா எங்களுக்கு பலம் அதிகம். ஆனால் வீரமணி, தாதா வீரமணி அப்படி இல்லை. அவன் நாட்டுக்குள்ளேயே இருக்கான். அவனை ரோட்லேயே அங்கேயே வச்சு அவனுடைய ஏரியா அங்கே வச்சு பிடிச்சான். அவனுக்கு இன்ஃபார்மர் நிறைய பேர். அப்படி இருக்கும்போது நம்ம அங்கே சந்தேகப்படுவோம். நம்ம பக்கம் போகும்போதே சந்தேகப்பட்டுருவாங்க. அதனால இருந்தது வீரமணியோட இது.
அப்போனா வீரமணியை என்கவுண்டர் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய ஒரு ஒரு பயம் இருந்திருக்குமா மனசில்?
பயம் எனக்கு பயம்ங்கிறது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு காரியம் கொடுக்கும்போதும் அதை சக்ஸஸாக முடிக்கணுங்கிற எண்ணம் உண்டு எனக்கு. அந்த டென்ஷன் இருக்கும். இந்த ஒரு வேலை கொடுத்துட்டாங்க, நம்ம அதிகாரி அவனை பிடிச்சிட்டு வாங்க, அக்யூஸ்டை பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த அக்யூஸ்டை பிடிச்சி கொண்டு போய் கொடுக்கணும்ல. அதுதான் நம்ம சப்பார்டினேட்டோட வேலை. அவனை பிடிக்க முடியல, அவனை போய் பார்த்தேன், கூப்பிட்டேன், வரல, என்னை அடிச்சிட்டான், வெட்டிட்டான் அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்களா அதிகாரி? எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணுங்கிற டென்ஷன் தான் இருக்குமோ ஒழிய பயத்தால் எந்த டென்ஷனும் எனக்கு வந்ததில்லை, இது வரைக்கும் வந்ததில்லை.
ஒரு ரவுடி என்கவுண்டர் நடக்கும்போதோ அதில் ஒரு மனித உரிமை மீறல் கண்டிப்பாக நிகழ அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குல்ல?
எப்படி மனித உரிமை மீறும்?
அப்படின்னா வந்து
அவன் கொலைகாரன், அவனுக்கு 10-11 மர்டர் கேஸ் இருக்குது, 11 கொலை கேஸ் இருக்குது, 11 குடும்பம் தெருவில் நிற்க, அவன் ஒன்றும் ரவுடி கிடையாது. திருப்பி போகிற போகிற போலீஸையும் பிடிக்க வாரான், போலீஸையும் கொல்ல வரான். இவன் எப்படி மனிதன் ஆவா? மனித உரிமை மீறல் வரும், ரைட்? உங்கள் வீக்கே வரும். ஒரு நீங்களே பார்த்துருப்பீங்க, பல்லாவரம் பக்கத்தில் ஒரு கன்சீவ் லேடி, அந்த லேடியை வந்து ஸ்நாச் பண்ணுறான், செயினை ஸ்நாச் பண்ணுறான். அந்த அம்மா விழுது தர தரன்னு இழுத்துட்டு போகிறான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவனை மனுஷனாக ஏற்றுக்குன்னு சொல்கிறீங்களா? அவன் மனுஷனா? ஒரு கன்சீவ் லேடி, நிறமா கர்ப்பிணி, அந்த அம்மா நடந்து போகுது, அதை செயினை பிடிச்சி இழுக்கிறான், கீழே விழுந்துருது, அதோடவாது விட்டுட்டு போகலாம் மனிதாபனா இல்லையே, தர தரன்னு இழுத்துட்டு போகிறான், இழுத்துட்டு போய் செயினை பறிச்சுட்டு போகிறான். இவனை எப்படி நீங்கள் மனிதனாக எடுத்துக்க முடியும்?
ஆனால் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள்லாம் வந்து இதை தான் நான் சொல்கிறாங்க.
மனித உரிமை செயல்பாட்டர்கள் யார்?
நீங்கள் கைது பண்ணி, நீங்கள் குற்றவாளியை கைது பண்ணீங்கன்னா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துங்க, அதுக்கான தண்டனை வாங்கி கொடுங்க.
அவன் அரெஸ்ட் ஆகணும்ல, அவனே அரெஸ்ட் ஆக மாட்டேக்கான்ல. அவன் எங்க பிடிக்க போகிற காவலர்களை தாக்குனா திருப்பி என்ன பண்ணுவான்? காவலர் வெட்டிக்கணும் கை காட்ட முடியும்? அவனுக்கு குடும்பம் இருக்குல்ல. இப்படியே விட்டால் திருப்பி எல்லாரும் போலீஸை விட்டு ஆரம்பிச்சுன்னா பப்ளிக் எப்படி நடக்க முடியும்? இப்போ இருக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ கமிஷன்லாம் கரெக்டாக தான் விசாரணை என்கொயரி பண்ணுறாங்க, போயிட்டு இருக்குது.
ஆனால் பல மாநிலங்களில் வந்து சில மாநிலங்களில் வந்து என்கவுண்டர் வந்து ஒரு செட்டப்பு அப்படின்னு நிறைய உத்தரவுகள்லாம் வந்திருக்கு சார். நீதிமன்றத்துலேயும் சில உத்தரவுகள் வந்திருக்கு.
அது அந்த ஸ்டேட்டில் நடக்கிறது அது மாதிரி செட்டப்பாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிளியர் கட் என்கவுண்டர் தான்.
நீங்கள் நடத்திய என்கவுண்டரில் ஏதாவது ஒரு அரசியல் தலையீடு காரணமாக நடந்திருக்கா
இல்லை, அரசியல்லாம் இல்லை தலையிடவே மாட்டாங்க. போலீஸ் டிஃப்ரெண்ட்டு. அதாவது பார்க்குறவங்க ஏதாவது சொல்லலாம் மொழியே, அரசியல் யாரும் தலையிடுறதெல்லாம் இல்லை. அரசியல் தலையிடலாம் இருக்காது.
சார்? நீங்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
ஆமாம்,
தென் மாவட்டத்தில் வந்து இப்போவும் சமீபத்தில் சாதிய கொலைகள் வந்து அதிகரிச்சிருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்? உங்களுடைய ஒரு அறிவுரையாக என்ன சொல்கிறீங்க? முடியுமா?
முடியும். ஏன் முடியாது? ஏன் முடியாது? நடவடிக்கை சரியாக இருக்கணும். இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, அவனும் மனுஷன் தானே அப்படின்னு சொன்ன அன்னைக்கு தான். அதாவது ஒரு சட்டன் ப்ரொவகேஷனில் ஏதோ பண்ணுறான், சரி ரைட்டு ஓகே. ஆனால் திட்டமிட்டு காசுக்காக பணத்துக்காக செய்கிறது வந்து எப்படி
சாதி ரீதியான கொலைகளை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
தவறு. ஜாதி ரீதியாக எதுவுமே பார்க்கக்கூடாது. ஜாதி ரீதியாக கொலைகள் நடக்கிறது அவங்கவுங்க இதுக்காக ஒரு ரவுடிசத்தை வளர்த்துக்கிறதுக்கு அவங்க ரேட்டிங்கை ஏற்றுறதுக்காக அவங்கவுங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் எல்லா பொதுமக்கள், எல்லா ஜாதி மக்கள் எல்லாருமே போய் சண்டையாக போடுறாங்க. அதில் எவ்வளோ ஒரு ஜாதியில் எவ்வளோ மக்கள் இருப்பாங்க, அதில் ஒரு 3 பேர் 4 பேர் அவ்வளோதானே அவன் பேர், அவ்வளோதான்.
அதை தடுக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியும்,
அப்போ ஏன் காவல்துறை ஏன் இது வரைக்கும் தடுக்க மாட்டேங்காங்க?
தடுப்பாங்க. அவங்களும் இப்போ முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட்டு சோசியல் கண்டிஷன்னு சில இது இருக்குல்ல. இந்த போலீஸ்லேயே போய் பிடிச்சாருன்னா அவன் என்ன சொல்லுவான், ஒரு ஜாதி கலை பிடிச்சான்னா அந்த ஜாதிக்காரன் இவர் தான் வந்து பிடிச்சார் வேணுக்குன்னு பண்ணார்.
அதை வந்து எல்லாரும் நம்பிடுறாங்கல்ல, எத்தனை பேர் நம்புகிறாங்க பாரு. ஒரு ஜாதிக்காரர் இன்னொரு ஜாதிக்காரர் போயிட்டு கண்டிச்சிட்டாருனாலே அவர் அந்த ஜாதிக்காரர் அதனால தான் கண்டிச்சா அப்படின்னு ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அதை எதுவும் மீடியாக்கள் பரப்புது. அதனால் இது பிரச்சனைகள் பெருசாக வருது. அதனால்
ஆனால் இப்போ உள்ள இளைய தலைமுறை வந்து இந்த ஜாதி ரீதியான தாக்குதல்களை வந்து அதிகமாக விரும்புகிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இளைஞர்கள் நீக்கிறது இல்லை. அதே இளைஞர் வந்து இதாக இருக்கும் மனசு, இது அவனுக்கு ஒரு ஏதாவது ஒரு மோட்டிவ் அது பண்ணாதான்.
அவங்கள சுலபமாக ஜாதி ரீதி ஜாதியை மோதக்குள்ள,
இல்லை, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூலில் படிக்கும்போதோ காலேஜில் படிக்கும்போதோ ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஜாதிக்காரனும் ஒன்றா இருப்பான்ல. நீங்கள் இப்போ திருட்டு பயில எடுங்க, ஒரு ரவுடி கும்பலாக எடுங்க, திருடுற கும்பல் எடுங்க, எல்லா ஜாதிக்காரனும் இருப்பான். மாமா மச்சன்ட்டு ஆளாக இருப்பான். அவனுக்கு சில நேரங்கள் வரும்போது மட்டும்தான் ஜாதி ஞாபகமே வரும். மற்ற நேரம் அதாவது தீய பழக்கம் செய்யும் போது எல்லாமே எல்லா ஜாதிக்காரனும் ஒன்றா இருப்பான். ஒருத்தன் அடுத்தவனுக்கு தீங்கு விளைக்குன்னா இவன் ஒரு டீமாக இருந்தானா ஒரு கேங்கை எடுத்துங்க, அதில் எல்லா ஜாதிக்காரனும் இருப்பான். இல்லைன்னு சொல்லுங்க. ரவுடிஸ் எல்லாம் ஜாதியே பார்க்க மாட்டாங்க, ஈக்குவலாக ஒன்றா இருப்பான்.
ஆனால் ஜாதி ரீதியான ரவுடிகளும் வந்து இன்னும் இருக்கிறாங்களா சார்?
கண்டிப்பாக. அதுக்கு யார் காரணம்?
அதை வந்து அது நீங்கள் தான் சொல்லணும் சார், யார் காரணம்னு.
அதுக்கு யார்? அதை எப்படி சொல்கிறது?
அதை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து காவல்துறை ஏன் துரிதமாக செயல்பட மாட்டேங்காங்க?
இல்லை, துரிதமாக செயல்படுதான். இப்போ எல்லாம் எல்லா இடத்துலையும் பிடிச்சிடுறாங்க, இது பண்ணுறாங்க. நீங்கள் தான் அவங்கள ஒன்றுமே பண்ணக்கூடாதுங்கிறீங்களே. மாப்பிள்ளை மாதிரி கூப்பிட்டு போய் விட்டால் ஏன் திருந்துவான்? இப்போ ஜெயிலெலாம் பாருங்கள், ஜெயிலெல்லாம் எல்லா வசதியும் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குல்ல. ஜெயில் ஜெயிலாக இருக்கணும், போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கணும். என்ன அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ தான் நீங்கள் வந்து போலீஸ் வேலையை பார்த்தா நீங்கள் எல்லாரையும் நண்பர்களாக பாருங்கங்கிறீங்க. நம்ம கிரிமினல்ஸை நண்பனாக பார்க்க முடியுமா?
நீங்கள் பண்ண என்கவுண்டர் வந்து சினிமா காட்சிகளாகவும் எடுத்திருக்கிறாங்க, அயோத்தி குப்பம் வீரமணி உள்பட.
ம் ஆ
அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
தப்பு தப்பாக எடுத்திருக்காங்கன்னு தோணும்.
உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா சார்?
சில அவங்க இல்லை, அவங்க கற்பனைகளை எடுக்கிறாங்க. கற்பனைகள் என்னைக்கு நல்லா இருக்கு. கற்பனைகளை கொஞ்சம் நல்லதை எடுத்தால் பரவாயில்ல. நீ செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் பாருங்கள், தத்துவ பாடல்கள் இதெல்லாம் பார்த்தா நல்லா இருக்கும். ஆனால் பட் இப்போ எடுக்கிறதெல்லாம் ஒரு கலவர பூமியாக தான் எடுக்கிறாங்க. அருவாலை தூக்கி இங்கே தொங்க போட்டுக்கிறதும், வெட்டுறதும், அவன் வந்து நிற்கிறதும், அப்படி கால் மேலே போட்டு இருக்கிறதும், இதெல்லாம் சொசைட்டியில் இளைஞர்கள் பார்க்கும்போது நம்மளும் இப்படி இருக்கலாமே அப்படின்றான். ரெண்டு பேர் ரவுடித்தனம் பண்ணும்போது மற்றவனும் பயந்து போகிறான். ஓ, நம்மளை பயந்து கொடுக்கான், ஹோட்டலில் கொடுக்குறான். சின்ன சின்ன பையன் ஆன்லைனில் புக் பண்ணி கொலை பண்ணுறான். ஸோ 17 வயசு பையன் 13 வயசு பையன் கொலை
இல்லை, அதுக்கு ஒரு போதையும் ஒரு காரணம்ல, அது அதிகமாக இருக்குது இப்போ.
கண்டிப்பாக.
அதை பற்றி
ஸோ அந்த இதிலெல்லாம் இப்போ முஸ்லீம்ஸ் கண்ட்ரிஸ் எல்லாம் கொலை செய்கிறத விட போதை இருந்துச்சுன்னா இமீடியட்டாக நடவடிக்கை சுற்றுவாங்க. நம்ம நாட்டில் டெமோக்ரஸி, நம்மகிட்ட டெமோக்ரஸி இல்லை, அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. எது செஞ்சாலும் போயிட்டு உள்ளுக்கு வந்துடுறாங்க.
ஆனால் இப்போ அதிகமாக போதை பொருள் பிடிக்கிறது, விற்பனை செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி நம்ம படிக்க வேண்டியது இருக்குது, பார்க்குறோம். அதிகரிச்சிட்டா போதைப் பொருள் தமிழ்நாட்டில் அப்படின்னு நினச்சிக்கலாமா?
இல்லை, எல்லோரும் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க வெரைட்டிஸாக. ஆனால் அதிகரிச்சதான் நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கேட்குறனால அப்படி இருக்கும்.
ம் ம்
இது ஃபீல்டில் இறங்கி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா தெரியாத விஷயத்தில் நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா ஜென்ரலாக பார்க்கறதுல எங்கள் லிமிட்டில் இப்போ இருக்குது எல்லாம் சொல்கிறாங்க. சிலர் வந்து சில வெரைட்டிஸாக போதைப் பொருள் பண்ணுறாங்க. இந்த பஞ்சர் ஓட்டுற இது சொல்யூஷனை கூட வச்சு அடிக்கிறாங்க. அதுக்காக பஞ்சர் ஓட்டுற சொல்யூஷன் நம்ம பேன் பண்ண முடியாது. ஒரு ஸ்டேட்டில் பேன் பண்ணுறாங்க, ஒரு ஸ்டேட்டில் பேன் பண்ண முடியாதுன்னா அந்த ஸ்டேட்லேருந்து கொண்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபீல்டில் அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம எங்கெங்கே எவ்வளோ இருக்குது, என்ன இருக்குது, ஏது இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து இப்போ சில வாட்டி கேஸ் போட 100 கேஸ் போடணும்னா 100 கேஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காட்டுவாங்க.
ஆனால் அதை கட்டுப்படுத்த காவல்துறை தவறுதாங்களா?
காவல்துறைகள் முயற்சி பண்ணி தான் சட்டங்கள் சொல்லுங்கள், அவனை பிடிச்சா அவன் இருக்கக்கூடாது, அவன் பேன் பண்ணின்னு சட்டங்கள் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குல்ல, சட்டத்தில் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம போக முடியும்.
அந்த போதையை தடுக்கிறதுக்கான விஷயங்களை காவல்துறை இன்னும் தீவிரப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
காவல்துறை எப்படி திரும்புது? எக்ஸிக்யூட் பிடிச்சி போடத்தான் செய்கிறாங்க, பிடிச்சி பேன் பண்ணத்தான் செய்கிறாங்க.
கட்டுப்படுத்துறது, விற்பனை செய்கிறவங்கள, அதோட செயின் லிங்க் அந்த மாதிரி.
இதுனா லிங்க்கு, அந்த கடையை சீல் வைக்கணும்னா நம்ம ஃபுட் செல்லு அந்த இது போய்க்கணும். இதை மாதிரி ஒவ்வொரு நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவனுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. லாவில் வந்து ஏதாவது ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, அந்த ப்ரொவிஷனில் லீக்கே லூப்போலில் வெளியே வந்துடுறாங்க. அதனால சட்டத்தை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி அது விற்றா அவங்களுக்கு எது கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய சினிமாவில் பேசுகிற மாதிரி சட்டங்களை கொஞ்சம் கடுமையாக்குனா இதெல்லாம் க்ளோஸ். சட்டம் கடுமையாகணும், ஜெயில் ஜெயிலாக இருக்கணும். இவ்வளோதான் என்னுடைய ஒப்பீனியன், பர்சனல் ஒப்பீனியன். ஜெயில் ஜெயிலாக இருக்கணும். ஜெயிலுக்கு போயிட்டான்னா அவன் அங்கேருந்து வரும்போது திருந்தி வரணும். அவன் அங்கே வசதி வாய்ப்பாக ஆயிடுறான். அவனுக்கு மனித உரிமை மீறல் கூடாது, அது கூடாது. அக்யூஸ் 10, அவன் HS, அவனுக்கு ஒருத்தனுக்கு 84 கேஸ் இருக்குது. அவன் ஜெயிலில் ராஜபோகமாக உட்காந்துருக்கான். அவன் உட்காந்து எப்படி இருப்பான்?
இப்போ ஜெயிலில் எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க,
ஆமாம், எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க.
அங்கேயும் அதிகாரிகளுடைய தவறுகள் இருக்குது.
அதிகாரி தெரியல, சட்டம் அதை சொல்லுது. நீங்கள் சொல்றீங்களா மனித உரிமை மீறல் இது, அவன் மனித உரிமை எங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான்னா நேராக அங்கே இருக்க ஜெயிலர் மேலே நடவடிக்கை எடுத்துடுறாங்க.
ஆனால் ஜெயிலுக்குள்ளேயும் கஞ்சா மற்ற பொருட்கள் வந்து சப்ளை ஆகுதுன்னு கூட ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல சார். அப்போ வந்து அவர்
நீங்கள் 5 பேரில் ஒன்றா இல்லை சார். போலீஸில் வந்து 100 பேர் நல்லா தான் இருக்கணும்னு இது இல்லை. 4 பேர் அப்படி இருப்பாங்க. ஜெயிலரில் ஒரு 4, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு 4 பேர் இருப்பாங்கல்ல. அதனால் ஒரே டிபார்ட்மெண்ட்டு போலீஸ் மட்டும்தான் தப்பு பண்ணுதுன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? தப்பு பண்ண இப்போ நம்ம 5 பேரில் ஒன்றா இல்லைல்ல, அது மாதிரி 5 பேர் ஒன்றா இருக்க மாட்டாங்க. போலீஸில் சில தவறுகளே இல்லை, நான் 100% இதுன்னு நான் சொல்லலை, இருக்கும் தவறுகள் இருக்கும். ஆனால் அந்த 4-5 பேருக்காக ஒட்டுமொத்த போலீஸையும் நம்ம ப்ளேம் பண்ண முடியாதுல்ல. இல்லை,
சார், அதாவது நீங்கள் 27 ஆண்டுகள் வந்து காவல்துறை பணியில் வந்து 12 என்கவுண்டர் நிகழ்த்திருக்கீங்க. உங்களோடு அந்த என்கவுண்டர் பணியில் ஈடுபடும் போது உங்களுடைய சக காவலர் காயமடையும் போது எந்த அளவுக்கு உங்களுடைய வேதனை இருந்திருக்கும் அந்த டைமில்? எது சவாலான அந்த அதில் என்கவுண்டராக இருந்தது? உங்கள் கண்ணு முன்னால் ஒரு உங்களுடைய நண்பர் கூட பணிபுரியக்கூடிய ஒருத்தர் வந்து காயப்படுறாரு. அப்படி இருக்கும்போது அந்த அந்த டைம் வந்து எப்படி இருந்தது?
நான் அப்படி இல்லை, அந்த காய நம்ம டிஃபென்ஸ் எடுத்துடுறோம், நம்ம டிஃபென்ஸுக்கு கட்டு விழுதோம். ஆனால் நான் வந்து ஃபீல் பண்ணது எஸ்ஐ ஆல்வின் சுதன் இறந்தது தான். ஏன்னா நான் அப்போ அண்ணா நகர் ஏசி, அந்த பையன் 6 6 feet 6.5 feet இருப்பான். அவனை கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து அங்கே போட்டிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தவன் போனவனா குத்திட்டாங்க, ஸ்டாப் இன்ஜுரி குத்தி கொலை பண்ணி அவனை அடித்து யூனிஃபார்மோட போட்டு டான்ஸ் ஆடிலாம் கொண்டு வந்தாங்க. பாடி கொண்டு வந்து இறக்கும்போது அவன் அப்படியே அந்த வாமிட்டிங் அந்த சாப்பிட்ட இது வந்துருந்துச்சு. இப்போ அப்படியே இதில் போட்டு எங்கள் வண்டியில் கொண்டு வந்து இறக்குனாங்க மார்ச்சில். அப்போ தான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் அவனை ஒருத்தனை தான். ஏன்னா கண்ணு முன்னால் ஒரு பையன், சின்ன பையன், எஸ்ஐ, அது ஆனஸ்ட் எஸ்ஐயா, அவன் கூட நான் வேலை பார்த்தது கிடையாது, அந்த ஆனஸ்ட் எஸ்ஐ அவன் வந்து அந்த பையனை அப்படி கொண்டு போட்டிருக்கும்போது ரொம்ப நான் தான் இறக்குனேன், பாடியை இறக்குனவன்.
நீங்கள் நேரடியாக பார்க்குறீங்க.
ஆனால் எனக்கு ஜிஹெச் ஏன் லிமிட்டு அண்ணா நகரில், ஏசி அண்ணா நகர், நான் தான் இறக்குனேன்.
ஓ,
அவர் அவங்க ஃபேமிலிலாம் வந்து அழுது எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் நான் ரொம்ப ஃபீல் ஆனேன்.
அந்த அதுலேயும் 2 பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க அந்த இதுலேயும்.
ஆமாம், அதில் ரெண்டு,
அதில் என்ன நடந்தது சார் அதில்?
அது 2 என்கவுண்டரு. அடுத்தது இவன் கொக்கிக்குமாரும் அந்த கேஸில் உள்ளவன் தான். இப்போ வந்து இது பண்ணாங்களே, அது அவனும் அதில் A3.
ஆமாம், அந்த 2 என்கவுண்டர் எப்படி நடந்தது சார்?
இல்லை, ஜெயிலிருந்து கொண்டு வராங்க. ஜெயிலேருந்து கொண்டு வந்து மதுரையில் தப்பிடுறாங்க, மதுரையில் தப்பிடுறாங்க, தப்பி போயிடுறாங்க. போலீஸ் அசால்ட் பண்ணிட்டு தப்பிடுறாங்க. தப்பி போனவங்க அவங்க ஊருக்கு இங்கே வரும்போது மானாமதுரையில் வச்சு நடக்குது என்கவுண்டர். வந்து மானாமதுரையில் வெஹிக்கிள் செக்கப் நடக்கும்போது பிடிக்கிறான். பிடிக்கும்போது 2 எஸ்ஐயை வெட்டிட்டான், திருப்பி எஸ்ஐயை வெட்டிட்டான். எஸ்ஐ வெட்டணுன்னு தான் என்கவுண்டர்.
வெஹிக்கிள் செக் பண்ணுறதே எஸ்ஐ தானா?
ஆமாம், எஸ்ஐ கூட இருந்து எஸ்ஐ வெயிட் பண்ணுறாரு.
அப்போ எப்படி நடக்குது சார்? அவங்க வாக்குவாதம் நடந்ததா இல்லை
இல்லை வாக்குவாதம் இல்லை, பைக்கில் வராங்க, மறிக்கிறாங்க. மறிக்கும் போது
ஆள் நம்மளுக்கு அடையாளம் தெரியுதா, இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோமா?
ஜெயிலில் இருந்தானே, ஜெயிலில் எஸ்கேப் ஆயிடுறான்ல.
ஆ.
ஜெயிலில் இருந்து எஸ்கார்ட் வரும்போது எஸ்கேப் ஆயிடுறாங்க மதுரையில். இவங்க அவங்க ஊர் அந்த சைடு, அவன் அங்கேருந்து வரான். அங்கேருந்து வரும்போது இது பண்ணுறான், வெஹிக்கிளில் வரான். டூ வீலரில் வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தி எஸ்ஐ வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாரு. நீ தானேன்னு கேட்குறாரு. பின்னால் இருக்க வெட்டுறான்,
அதுக்கப்புறம் சார் என்ன நடக்குது?
விரட்டி ஓடிடுறாங்க. வெட்டிட்டு வண்டியை திருப்புறான், வண்டி கீழே வந்துன்னா ஓடிடுறான் அந்த வயக்காடு அந்த வழியாக. நான் ஒரு கொஞ்ச நேரம் தூரத்தில் தான் இருக்கிறேன், நிற்கிறேன். நான் வந்து டிஎஸ்பி வண்டியில் உட்காந்துருந்தேன். திருப்பி
உங்களோட லிமிட்டில் தான் நடக்குது. உங்கள் லிமிட் அது.
மானாமதுரை லிமிட்டு.
ஆ.
இது எஸ்கேப் ஆனது மதுரை அண்ணா நகர் லிமிட்டு. ஆனால் இந்த இது வந்து நடந்தது, இன்சிடென்ட் நடந்தது வந்து இல்லை, நான் மானாமதுரை டிஎஸ்பி தான்.
நீங்கள் அங்கே தேடி போகிறீங்க. இல்லை, அவங்கள பிடிக்கிறதுக்கு நீங்கள் போகிறீங்களா அந்த எஸ்ஐ வெட்டினதுக்கப்புறம்?
இல்லை, நான் எல்லாம் வெஹிக்கிள் செக்அப் பண்ண. ஆமாம், நான் அந்த எஸ்ஐ வெட்டின பிறகு தான் பிடிக்க வண்டி உள்ளுக்கு போகுது. வண்டி ஏன் வண்டியிலே தான் போகிறேன், வேறு இறங்கல, வண்டியிலே தான் போகிறேன். வண்டியில் போகும்போது அங்கே போய் பைக்கை கீழே விட்டுறானுங்க. விட்ட உடனே நிறுத்த சொல்கிறான், நிறுத்தலை. திருப்பி நம்ம ஏட்டு ஒருத்தர் பிடிக்கிற அருவாளை கீழே போடுங்கிற, கீழே போடலை. திருப்பி வெட்டினோடனே திருப்பி இது அடித்தானுங்க சார், நம்ம பெட்ரோல் பம்ப் வண்டியில் அடிச்சானுங்க. என் வண்டியில் பெட்ரோல் பம்ப் அடிச்சது.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் தான் ஃபயரிங் ஆச்சு. பெட்ரோல் பம்ப் அடித்து வெட்டி வரும்போது
எவ்வளோ தூரம் துரத்தி போகிறீங்க சார்? அந்த
அதுலேருந்து ஒரு 100 மீட்டர் இருக்கும். 100 மீட்டருக்குள்ளே அந்த காட்டு, அந்த வயக்காடு மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போகணும்.
சார் நீங்கள் வீரப்பன், அயோத்தி குப்பம் வீரமணி, அதே போல் ஆல்வின் சுதர் வழக்கில் 2 பேர் அப்படின்னு நடந்தது.
ரெண்டு பேர். முதல்ல அயோத்தி கோசிஜன் சொல்லிட்டேன். அடுத்தது வந்து வீரமணி, அடுத்தது வந்து வீரப்பன், சேத்துலுக்கு வந்து சந்திரோட, அது 4 பேர். 4 2 4 2 6 1 7. திருப்பி வந்து ஆல்வின் சுந்தன் கேஸில் 2 பேர், 6 9. மதுரையில் 2 பேர்,
யார் சார் அது? அது
கல்லு மண்டையன் கவியரசுன்னு சொல்லி 2 பேர் இருக்காங்க. அவனுங்க வந்து வீடு போக வேண்டியது, ஹவுஸ் பிரேக்கிங் போக வேண்டியது. ஹவுஸ் பிரேக்கிங் ஆள் இல்லைன்னாலும் அடிப்பானுங்க. ஆள் இருந்தால் போனாங்கன்னா அங்கே உள்ள இவங்களை வந்து லேடிஸை வந்து ரேப் பண்ணிடுவானுங்க. அது வெளியே யாரும் சொல்ல முடியும்? அந்த மாதிரி அக்யூஸ்ட்.
எப்படி நடக்குது சார்? அவங்கள பிடிக்கும் போது எந்த வருஷம் நடக்குது?
அது வந்து 2010.
எப்படி அந்த என்கவுண்டர் நடக்குது சார்?
எது இந்த அந்த என்கவுண்டரா?
ம்.
பகல் 12:15 செக் போஸ்ட்டில் வராங்க 2 பேர்.
ம். எந்த ஏரியாவில் சார்?
நம்ம தெப்பக்குளம் லிமிட், தெப்பக்குளத்தில்.
ம்.
அப்போ நான் ஏசி எல்லாருமே மைக்கில் சொல்லி காலையிலேருந்தே வெஹிக்கிள் செக் பண்ணுறாங்க, வெஹிக்கிள் மார்னிங்லேருந்தே வெஹிக்கிள் செக் பண்ணுறாங்க, இந்த 2 பேர் கிராஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி. அப்போ பிடிக்கும்போது திருப்பி தென்னரசு அண்டு கணேசன் சொல்லி 2 பேர் தான் பிடிக்கிறாங்க. அவங்க வந்து பிடிக்கும்போது அவங்க இன்ஜுரிஸ், அவங்களும் இன்ஜுரிஸ் ஆனோம்னா திருப்பி நான் தெப்பக்குளம் இதிலேருந்து ஓடி போய் என்னன்னு பார்க்கறதுக்குள்ளே இவங்களை வெட்டுறாங்க. திருப்பி இவங்க மல்லு கட்டுறாங்க. அதுக்கப்புறம் காப்பாற்றுறதுக்காக சுட்டது.
அதுக்கடுத்த என்கவுண்டர் எங்கே சார்?
அது தெப்பக்குளத்துக்கு அடுத்தது மானாமதுரை.
மானாமதுரை தான்.
மானாமதுரை தான். மானாமதுரை இவன் கஸ்டடியில் டெத்து, இவன் கொக்கி குமார், அவ்வளோதான்.
சார், குறிப்பாக வந்து வெள்ளத்துரை வந்து ஒரு மாவட்டத்திலேருந்து இடமாறுதல் பண்ணுறாரோ இல்லை வேறு காவல் நிலையத்தை வேறு காவல் நிலையத்துக்கு மாறினாரோ, அப்படி மாறினாலே ரவுடிகளிடையே ஒரு பயம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகள் கண்டிப்பாக பரவும். அது எப்படி பார்க்குறீங்க சார்?
அது சந்தோஷம்தான் எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ரவுடிகள் இருக்கக்கூடாது. ஒரு அதிகாரி போலீஸில் எல்லா போலீஸாக இருந்தாலும் சரி, எல்லா போலீஸும் எந்த போலீஸும் ஒரு போலீஸ் வராங்கன்னா அங்கே ரவுடிசம் இருக்கக்கூடாது. டிபெண்ட் அப்பான் போலீஸோடைய ஆக்டிவிட்டீஸ். நம்ம அதனால் அந்த ப்ரெஷர் வரும் இந்த ப்ரெஷர் வரும்லாம் எதிரே பார்க்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷரோ எந்த இதுவுமே இது வரைக்கும் வந்ததில்லை. அடித்தாலும் பிடிச்சாலும் நான் தான் ஃபேஸ் பண்ணேன், அது கோர்ட்டு அது அப்படி போயிட்டுருக்கோம். நீங்கள் ஏன் அடிச்சிங்க, ஏன் இதாகிடுச்சு அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இது வரைக்கும் 12 என்கவுண்டரில் என்னைக்காவது யாராவது ஒரு என்கவுண்டர் உங்களுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கா?
ஒன்றும் கிடைக்காது. நான் தெளிவு. அதாவது ஒருத்தன் வந்து செஞ்சது சரியாக தப்பா அவ்வளோதான் பார்க்கணும். நான் பிடிக்கிறதுனாலே பெரிய பெரிய அக்யூஸ்டை தான் போய் பிடிப்பேன், சின்னெல்லாம் பிடிக்க மாட்டேன். யாராவது அசால்ட் பண்ணுவான் அட்டாக் பண்ணுவாங்கிற மாதிரி தெரிஞ்சால் தான் அவன் 10 பேர் 20 பேர். நீங்கள் ஒரு முதல்ல அவனுடைய ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்கும், அவனை பார்த்தீங்கன்னா 10 லேடிஸு தாலி எடுத்திருப்பாங்க அவனால். அந்த குடும்பங்களுக்கு என்ன யார் பண்ணுவாங்க? 10 குடும்பங்கள் வீணாக போயிருக்கும். 10 15 குடும்பங்கள் அட்வென்ட் இறந்து போயிட்டான்னா அவனும் ரவுடியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு இன்னோசென்ட் வந்து பணம் கொடுக்கல, காசு கொடுக்கல, அது கொடுக்கல, அதுக்காக வந்து ஒருத்தனை கொலை பண்ணுறது வந்து எந்த வகையில் நியாயம்? இவன் உயிர் உயிருன்னா அவங்க இறந்தவங்க உயிர். இப்போ எங்களுக்கு சொந்த பந்தம் கிடையாது. எந்த காவலர்களுக்காவது இப்போ சொந்த பந்தம் இருக்கா? வெட்டியிருக்கா, அது பண்ணி போயிருக்கா? பொதுமக்களை காக்க வேண்டியது காவல்துறையோட கடமை இல்லையா? அல்ல அப்போ இந்த ரவுடிகள் எல்லாம் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பிடிச்சி தான்.
சார், இவ்வளோ நேரம் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமாக பதிலளிச்சிருக்கீங்க. அதுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி.